அத்தியாயம் மூன்று. நவீன கால பெண்வெளி, பன்மடங்கு பெருகிய பேராபத்து. எழுதியவர் பிரகாஷ். ஒரு காலம் இருந்தது, ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்க்க வேண்டுமென்றால் வெளியே செல்ல வேண்டியிருந்தது. இப்போதோ அவள் உங்கள் சட்டை பையில் இருக்கிறாள். ரீல்ஸ்கள், பதிவுகள், தனிப்பட்ட செய்திகள், டிஎம்எஸ், குழு அரட்டைகள், ஆன்லைன் சகோதரிகள், ஆன்மீக வழிகாட்டிகள். நீங்கள் ஒருபோதும் சந்திக்கவே முடியாத பெண்கள் கூட ஏற்கனவே உங்கள் மனதிற்குள் நுழைந்து விட்டார்கள். அது அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்ற அவசியம் கூட இல்லை. டிஜிட்டல் யுகத்தின் சவால். இது ஆயுதமாக்கப்பட்ட சக்தியின் காலம். பெண்கள் மேலும் ஆபத்தானவர்களாக மாறியதால் அல்ல, நீங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் இடைவெளியின்றி, தணிக்கையின்றி, தவமின்றி வெளிப்படுத்தப்படுவதால். பண்டைய காலத்தில் ஒரு யோகி சில சோதனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. ஒரு கிராமத்துப் பெண், ஒரு தனிமையான விதவை, ஒரு நடன மங்கை. பண்டைய கால சோதனைகள் வெளிப்படையானவை, நவீன கால சோதனைகள் நுண்ணியவை. இன்றோ ஆயிரக்கணக்கான முகங்கள், குரல்கள், கதைகள் மற்றும் கண்ணீர்களை நீங்கள் நொடியில் கடந்து செல்கிறீர்கள். உங்கள் விழிப்புணர்வு கண் சிமிட்டுவதற்கு முன்பே உங்கள் சுவாதிஷ்டானத்தை அடையவே திட்டமிடப்பட்டவை. மென்மயக்குதலின் வடிவங்கள். இனி அவள் உங்களை தொட வேண்டிய அவசியமே இல்லை. அவள் உங்கள் முன் தோன்றினால் மட்டும் போதும். ஆன்மீக இசையுடன் ஒரு ரீல்ஸில் நடனமாடுவது, கேமராவை பார்த்து கண்கலங்க தன் மன காயத்தை பற்றி பேசுவது, தன் தலைமுடியை சரி செய்து கொண்டே ஒரு ஊக்கமளிக்கும் மேற்கோளை பதிவிடுவது, மென்மையான குரலில் இறுக்கமான ஆடைகளில் மூச்சு பயிற்சி வகுப்பை நடத்துவது, மூன்று இமோஜிகளுடன் உங்களுக்கு காலை வணக்கம் சகோதரா என்று குறுஞ்செய்தி அனுப்புவது, உங்கள் பிரம்மச்சரியம் குறித்த காணொளியை பார்த்துவிட்டு நீங்கள் மற்ற ஆண்களைப் போல இல்லை என்று சொல்வது. உடனடியாக உங்கள் அனுமதியின்றி உங்கள் மனம் சுழல்கிறது. காமத்தால் மட்டுமல்ல, உணர்ச்சி மூலமான இயக்கத்தால். கவலை, கருணை, ஆர்வம், ஏக்கம், நம்பிக்கை. இப்போது என்ன ஆனது? நீங்கள் மௌனத்தை இழந்து விட்டீர்கள். அவளின் களத்திற்குள் நுழைந்து விட்டீர்கள். அவளின் களம் ஒரு சுழல், பாதை அல்ல. கவனத்தை வேட்டையாடும் டிஜிட்டல் வெளி. இன்ஸ்டாகிராம், யூடியூப் ஷார்ட்ஸ், ஆன்மீக வாட்ஸ்அப் குழுக்கள், குணப்படுத்தும் சமூகங்கள், குரல் பதிவுகள், உயர் அதிர்வுள்ள சகோதரிகள், தியான செயலிகள் கூட. இவற்றில் பெரும்பாலும் அறியாமலேயே கவனத்தை கவரும் வாசல்களாக மாறிவிட்டன.
ஏன்? ஏனெனில் பெண்மை அல்காரிதம் வடிவமைப்புடன் இணைந்து விட்டது. அவளுக்கு உங்கள் இருப்பு வேண்டும், அல்காரிதமிற்கு உங்கள் ஈடுபாடு வேண்டும். சோ இப்போது உங்கள் கவனத்தை தங்கள் உலகத்திற்குள் இழுக்க இரண்டும் இணைந்து செயல்படுகின்றன, முடிவில்லாமல் நுட்பமாக மற்றும் தந்திரமாக. நீங்கள் பார்ப்பது உள்ளடக்கம், கண்டென்ட் என்று நினைக்கிறீர்கள். உண்மையில் அது சக்தி நிலை மயக்குதல். அவள் சாதாரணமாக பேசும் ஒரு காணொளியில் கூட இவையெல்லாம் இருக்கும். தலையை சைப்பது, மெதுவாக கண் சுமிட்டுவது, மூச்சு கலந்த குரல், நுட்பமான பணிவு, கண்களை நேராக பார்ப்பது. அனைத்தும் சுயநினைவின்றி, அனைத்தும் ஆதிகால தூண்டுதல்கள். நீங்கள் ஈர்க்கப்பட்டு விட்டீர்கள் என்பதை உணர்வதற்கு முன்பே அனைத்தும் உங்கள் சக்கரங்களை தாக்குகின்றன. இதுதான் பிரம்மச்சரியம் இப்போது நூறு மடங்கு கடினமாக இருக்கிறது. பிரம்மச்சரியம் என்பது காம எண்ணங்களை கட்டுப்படுத்துவது என்று மக்கள் நினைக்கிறார்கள். இந்த டிஜிட்டல் யுகத்தில் கண்ணிவெடி எவ்வளவு ஆழமாக இருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியாது. ஏனெனில் இந்த காலத்தில் உங்களுக்கு ஆபாச படங்கள் தேவையில்லை. இன்ஸ்டாகிராம் அதை பிரதீதம் செய்துவிட்டது. உங்களுக்கு ஒரு உறவு தேவையில்லை. டிஎம்எஸ் அதை பிரதீதம் செய்துவிட்டது. உங்களுக்கு ஒரு காதலி தேவையில்லை. உணர்ச்சி மூலமான சகோதரித்துவம் அதை பிரதீதம் செய்துவிட்டது. உங்கள் சக்தி கசிவதற்கு உடலுறவே தேவையில்லை. அவளின் ரீல்ஸ்கள் இரண்டை பார்த்தாலே போதும். எல்லாவற்றை விட மிகவும் ஆபத்தானது என்னவென்றால், எவ்வரி தினமும் பெண் சக்திக்கு வெளிப்படுவது இயல்பானது என்று நீங்கள் இப்போது நம்புகிறீர்கள். ஆனால் ஒரு பிரம்மச்சாரிக்கு அது ஆரோக்கியமற்றது மட்டுமல்ல, அது விஷம். நீங்கள் ஈர்க்கப்படுவதை இயல்பாக்கிவிட்டீர்கள். அதனால் நீங்கள் இனி எப்போதும் மையத்தில் இல்லை என்பதையே நீங்கள் உணர்வதில்லை. இதுதான் ஆண்மை அக்னியின் உண்மையான மரணம். விந்து வெளியாற்றில் அல்ல, முடிவில்லாத சக்தி துளிகளின் நுண் கசிவுகளில். அனைத்தும் டிஜிட்டல் பெண்வெளி வெளிப்பாட்டால் ஏற்படுகிறது. டிஜிட்டல் பிரம்மச்சரியம் தற்காப்பின் கலை. ஒரு கட்டத்தில் எந்த காம எண்ணமும் இல்லாத போதும் எனக்கு காமம் நிறைந்த கனவுகள் வருவதை கவனித்தேன். நான் சறுக்கவில்லை, நான் வெளிப்படையாக எதையும் பார்க்கவில்லை. ஆனால் என் சக்தி கலங்கம் பட்டது மாதிரி உணர்ந்தேன். நான் மௌனத்தில் அமர்ந்தபோது உண்மை என் தலையில் ஓங்கி அடித்தது. இனி உனக்கு ஆபாச படங்கள் தேவையில்லை. ஆன்மீக பெண்கள் மூலமாக நீ எவ்வரி தினமும் மென்காமம் நகர்த்தி கொண்டிருக்கிறாய். நான் பார்த்த ஒவ்வொரு ஸ்டோரியும், ஒரு பெண் பதிவிட்ட ஒவ்வொரு ஊக்கமளிக்கும் பதிவும், ஒவ்வொரு அரை நினைவு பார்வையும் மேலுள்ள அழித்தை அல்ல, கீழுள்ள நெருப்பையே நுட்பமாக தூண்டிக் கொண்டிருந்தது. இது நமது முன்னோர்கள் சொன்ன இந்திரிய ஜெயம் என்பது நவீன கால போர் என்பதை உணர்ந்தேன். சோ நான் டிஜிட்டல் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தேன், பயத்தால் அல்ல, அக்னியிலிருந்து.
மாபெரும் விலகல். சுவாதிஷ்டானத்தை தூண்டும் ஒவ்வொரு பெண் கணக்கையும் பின்தொடர்வதை நிறுத்தினேன். குணப்படுத்துபவர்களை கூட. இது வெறுப்பாக அல்ல, சக்தி நிலை சுகாதாரமாக. மௌனமும் வெளியாற்றமும். உணர்ச்சி பரிமாற்றத்திற்கான வாசல்களாக இருந்த குழு அரட்டைகளை மௌனமாக்கினேன். சிலவற்றிலிருந்து வெளியேறினேன். அறிவிப்புகளின் விரதம். அத்தியாவசியமற்ற எல்லா சமூக ஊடக அறிவிப்புகளையும் நீட்டினேன். கவனத்தை மீட்டெடுத்தேன். பௌதீக தடை. தொலைபேசியை கவிழ்ந்து வைப்பது, மணிக்கணக்கில் இன்னொரு அறையில் வைப்பது என பௌதீக தடைகளை உருவாக்கினேன். இறுதியாக கனவுகள் நின்றன, காமம் மறைந்தது, மௌனம் திரும்பியது. அப்போதுதான் உணர்ந்தேன், பெண் சக்திக்கு வெளிப்படுவது என்பது இனி காட்சி சம்பந்தமற்றது மட்டுமல்ல, அது சக்தி சம்பந்தப்பட்டது. அது எல்லா இடத்திலும் இருக்கிறது. அந்த சமிக்ஞையை நீங்கள் விழிப்புணர்வுடன் துண்டிக்காவிட்டால் நீங்கள் அறியாமலேயே ரத்தம் சிந்துவீர்கள். இறுதி வார்த்தைகள். நீங்கள் பெண்களை வெறுக்க வேண்டியதில்லை, சமூகத்தை குறை சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் விலகிக் கொண்டால் மட்டும் போதும். கண்ணி வெடிகளை வெட்டுங்கள், இணைப்புகளை நீக்குங்கள், வாசல்களை மௌனமாக்குங்கள். உங்கள் குகைக்கு திரும்புங்கள். உங்கள் மௌனமே உங்கள் ஒரே களமாக மாறட்டும். அந்த தொந்தரவில்லாத அக்கினியை நீங்கள் மீண்டும் சுவைத்து விட்டால் எந்த இமோஜியும் இனி உங்களை மயக்க முடியாது. பிரகாஷ்.